Hi, welcome to NR MRB Health Inspector. ஆக்சுவலாக எக்ஸாம் வந்து டைம் டேபிள் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் வந்து டேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் எம்சிக்யூஸ் மட்டும் இப்போதைக்கு கவர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து ஃபார்மசிஸ்ட்டுக்கு இதே மாதிரி ஒரு சேனல் போயிட்டுருக்கு. ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸில் ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் ஜூனியர்ஸ்லாம் கொஞ்சம் பேர் எல்லோரும் கேட்கணும்ல, அவங்களுக்காக இதை நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ இதில் எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் புக்ஸு மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்கும். பட் ஆனால் இது அவங்க இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் இதை நம்ம கையில் எடுத்திருக்கோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம பக்கத்து ஸ்டேட்டில் HSSC, RRB இந்த மாதிரி வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு தனியாக எக்ஸாம், அடுத்தது வந்து மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் அவங்களுக்கு தனியாக, பாராமெடிக்கல் Health Inspector அவங்களுக்கு தனியாக, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் இருக்கும். அதாவது மலேரியா இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரிலாம். ஆனால் எங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம இப்போ படிக்கிறோம். ஸோ அங்கே நடந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பரை தான் நம்ம இதில் ரிவ்யூ பண்ண போகிறோம். அங்கே ஃபுல்லாகவே இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருந்துச்சு, அதை கொஞ்சம் தமிழில் மாற்றிருக்கோம். ஸோ தமிழில் வந்து அங்கங்கே ஒரு சில வார்த்தைகள் புரியாமல் இருக்கும், அது நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம பீட்சன் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் இருந்து தான் நம்ம எடுத்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 2017 அசிஸ்டன்ட் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு எக்ஸாம் நடந்த கொஸ்டின் பேப்பர் தான் இது. இது நம்ம இப்போ தமிழில் பார்க்க போகிறோம். ஓகே, இதில் கொஸ்டின் பார்ப்போம். பாதுகாப்பான மற்றும் சுத்தமான நீரின் வரையறையில் கீழ்கண்டவற்றில் எது சேராதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா, எது பாதுகாப்பான தண்ணி, எது பாதுகாப்பு இல்லாத தண்ணி அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். நோய் கிருமிகள் இல்லாதது, நோய் கிருமிகள் இல்லைன்னா பாதுகாப்பாக தானே இருக்கும். வீட்டு பயன்பாட்டிற்கு பயன்படுத்த முடியாதது. ஸோ இப்போ வந்து எது சேராது அப்படின்னாக்க ஆன்சர் பி தான். அது எல்லாருக்குமே தெரியும். எக்ஸாம்லேயும் உங்களுக்கு பைலிங்குவலாக தான் வரும், இங்கிலீஷ்லேயும் வரும், தமிழ்லேயும் வரும். ஸோ இங்கிலீஷ் மீடியம் இருக்கிறவங்களுக்காக ரெண்டையும் ஒன்றா கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது நம்ம எக்ஸாமில் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழில் உங்களுக்கு படித்து பார்த்து அதில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்துச்சு, புரியலை அப்படின்னா இங்கிலீஷில் கீழே படித்து பார்த்து அதில் எது சரியான ஆன்சரோ அதை தான் வந்து ஃபைனலாக மார்க்குக்கு எடுத்துக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
ஸோ அதே கொஸ்டின் இங்கிலீஷில், the definition of safe and wholesome water includes all of the following except. இதில் எக்ஸப்ட்டுங்கிறது தான் முக்கியமானது. ஸோ இங்கே கொடுத்த கொஸ்டினுக்கு ஆப்போசிட் எக்ஸப்ட் வந்துட்டாவே மூணு ஆன்சர் சரியாக இருக்கும். சரியாக இல்லாத ஆன்சர் தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து not usable for domestic purpose, answer B. அடுத்து தேர்ட் கொஸ்டின், நகர்ப்புறங்களில் ஒருவரின் தினசரி வீட்டு பயன்பாட்டிற்கு போதுமான நீர் அளவு எவ்வளவு? ஆன்சர் சி, 150ல இருந்து 200 லிட்டர் தேவைப்படுது ஒரு நாளைக்கு. அதே கொஸ்டின் இங்கிலீஷில், how many litres of water per capita daily is considered adequate for urban domestic purpose? Answer C, 150 to 200 litres. அடுத்து ஃபோர்த் எம்சிக்யூஎஸ், RNTCP படி 2 வாரங்களுக்கு மேல் இருமல், எடை குறைதல், இரத்தத்துடன் இருமல் போன்ற அறிகுறிகளுடன் காணப்படும் நபர் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறார்? சந்தேக நெஞ்சிற்கு அப்பாற்பட்ட டிபி, சந்தேக குழந்தை டிபி, சந்தேக நுரையீரல் டிபி, சந்தேக மருந்து எதிர்ப்பு டிபி அப்படின்னு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதில் ஆன்சர் சந்தேக நுரையீரல் டிபி. அதாவது answer presumptive pulmonary TB. Pulmonary அப்படிங்கிற வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. RNTCP. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், RNTCP படி ஒரு டிபி யூனிட் எத்தனை மக்கள் தொகைக்கு ஒன்று? ஆன்சர் 5 லட்சம் மக்கள். அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின், குழந்தை பால் மாற்றுகள், பாட்டில்கள் மற்றும் குழந்தை உணவுகள் திருத்தச் சட்டம் எப்போது அமலுக்கு வந்தது? அதாவது the infant milk substitutes, feeding bottles and infant food amendment act came into force on எப்போ வந்துச்சு? அதாவது உணவுகள் திருத்தச் சட்டம் எப்போது அமலுக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க.
அதாவது அந்த திருத்த சட்டம் கொண்டு வந்தது ஒரு இயராக இருக்கும், அது அமலுக்கு அதாவது நடைமுறைக்கு வந்தது ஒரு இயராக இருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோ. ஆன்சர் சி, ஜனவரி 1, 2004. ஓகே, இது ஒரு சாம்பிளுக்கு தான் இந்த வீடியோ ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு ஹெச்எஸ்சியில் நடந்தது, ஆர்ஆர்பியில் நடந்தது, அடுத்தது எஸ்பி, எஸ்சி, எஸ்வி, எஸ்யூ இதெல்லாம் வந்து எக்ஸாமோட பேர். நம்மக்கிட்ட எப்படி எம்ஆர்பி இருக்கோ அதே மாதிரி பக்கத்து ஸ்டேட்டில் இந்த மாதிரி நிறையா எக்ஸாம்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி நடந்த எக்ஸாமில் 2024 வரைக்கும் நடந்த எக்ஸாம், அது வரைக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்ஸ் என்கிட்ட இங்கிலீஷில் இருக்குது. அது ஒரு வெப்சைட்டில் தான் எடுத்தேன், அதை தான் தமிழில் மாற்றி இப்போ உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள், இதில் ஏதாவது சொல்லக்கூடிய விதம், இது மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக நான் ட்ரை பண்ணுறேன். Thank you.